வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு கடன் தொல்லைகள் நீங்க அற்புதமான ஒரு மந்திர வழிபாடு முறை, அதுவும் கணபதியினுடைய வழிபாட்டு முறை. அதாவது விக்ன விநாயகர் என்று சொல்லக்கூடிய விக்னங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒப்பற்ற இறைவனாக இருக்கக்கூடிய கணபதியினுடைய ஒரு மந்திர தோத்திர பாடல்கள், அதாவது ருணஹர ஸ்தோத்திரம் என்று இதை கூறுகிறோம். ருணம் என்றால், அதாவது பொதுவாக நம்முடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6ஆம் இடம் ருண சத்ருஸ்தானம் என்று கூறுகிறோம். இந்த ருண சத்ருஸ்தானத்தில் 6ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் அங்கே அமர்ந்திருந்தால் அது மறைவு ஸ்தானமாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அது நமக்கு கடன், எதிரி தொல்லை போன்ற விஷயங்களை நமக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் ருணம் என்று சொல்லக்கூடிய நோய்களையும் கொடுக்கும். அது மனநோயாக இருக்கலாம், உடல் நோயாகவும் இருக்கலாம். அதேதான் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்லுக்கு ஒப்ப கடன் பட்டவர்களும் மனதாலும் உடலாலும் நாம் மிகவும் துன்பப்படுவோம், துயரப்படுவோம். ஆகவே அந்த கடன்களிலிருந்து மீண்டு வருவதற்கு பல்வேறு விஷயங்களை நாம் செய்வோம். ஆனால் அந்த கடன்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது நல்ல கடன்களாக முதலீடாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் ஒரு சிலருக்கு தேவையற்ற கடன்கள் ஏற்பட்டு அதனால் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். இப்படி எந்த கடன்களாக இருந்தாலும் அந்த கடன்களிலிருந்து நாம் விடுவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு மந்திர பிரயோகம்தான் இந்த கணபதியினுடைய மந்திர பிரயோகம், அதாவது மந்திர தோத்திரம். அந்த ஸ்தோத்திரமானது சிந்தூர வர்ணம் திவிபுஜம் கணேசம் லம்போதரம் பத்ம தலே நிவிஷ்டம் பிரம்மாதிதேவை பரிசேவியமானம் சித்தைர்யுதம் தம் பிரணமாமி தேவம் என்ற இந்த தோத்திரத்தை நீங்கள் முறைப்படி கணபதியை மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அந்த பிள்ளையாருக்கு கணபதிக்கு அருகம்புல் சாற்றி நிவேதனமாக ஒரு கட்டி வெல்லத்தை வைத்து, பொதுவாக தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தன்று செய்வது தான் மிக மிக சிறப்பு. பொதுவாக கடன்கள் விலகுவதற்கும் நோய் நொடிகள் விலகுவதற்கும் தேய்பிறை தான் நமக்கு சிறந்தது. ஆகவே தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் இந்த பூஜையை நீங்கள் துவங்கி தொடர்ந்து செய்து வாருங்கள். தேய்பிறை சதுர்த்தி தோறும் தொடர்ந்து ஒரு 11 சதுர்த்தியாவது செய்து வாருங்கள். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நிச்சயமாக நமக்கு கடன்கள், அதே நேரத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள், அது உடல், மனம் எதை சார்ந்திருந்தாலும் அவைகளிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். ஆகவே இந்த கணபதியினுடைய இந்த தோத்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் உச்சாடனம் செய்து வழிபட்டு வந்தால் எப்பேற்பட்ட கடன்களாக இருந்தாலும் அந்த கடன்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு வருவீர்கள். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.